ஸ்ரீ குருபியோ நமக. தொடர்ந்த உற்சாகம் தெளிந்த அறிவின் அடையாளம் என்று ஒரு தமிழ் வாக்கியம் இருக்கிறது. தொடர்ந்த உற்சாகம் என்பது உள்ளச்சோர்வு இல்லாத நிலையையே குறிப்பிடுகிறது. உள்ளச்சோர்வு எதனால் ஏற்படுகிறது, அதற்கு தீர்வு என்ன என்பதை பற்றி இங்கு சற்று சிந்தித்து பார்க்கலாம். சுஃபி ஞானி ஹஸ்ரத் Rumi என்பவர் கூறுகிறார், Your depression is connected to your insolence and refusal to praise. அதாவது உங்கள் மனச்சோர்வு உங்கள் ஆணவம் மற்றும் பாராட்ட மறுப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது என்று. ஒருவரின் உள்ள சோர்வுக்கு காரணம் அவர் உள் இருந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கும் ஆன்ம ஒளி என்னும் உள்ளொளி மங்குவதே. அது மங்கும்போது இயல்பாகவே உள்ளச்சோர்வு ஏற்படும். ஆன்ம ஒளி மங்குவதற்கு, உள்ளொளி மங்குவதற்கு காரணம் அங்கு அகத்தினுள் அன்பு உதயமாகாத போது அல்லது குறையும் போது இயல்பாகவே உள்ளொளியும் மங்கும். ஆணவம் மேலோங்கும் போது அன்பு அந்த அவ்விடத்தில் மறைந்து போய்விடும். பின் ஆணவம் வெறுப்பாக மாறி வெறுப்பு மற்றவர் செய்த நல்ல செயலை பாராட்ட மனமில்லாத மறுப்பாக ஆகிறது. அதாவது பாராட்ட மனமில்லாத மறுப்பு, பாராட்ட மனமில்லாத மறுப்பு அக்கணமே வெறுப்பாகி அதன் காரணம் ஆணவம் மேலோங்கி உள்ளன்பு மறைந்து அது ஆன்ம ஒளி என்னும் உள்ளொளியை மங்கச் செய்து உள்ள சோர்வை உண்டாக்கி சோகத்தில் தள்ளிவிடுகிறது. இந்நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு சேர ஒரே நேரத்தில் நடக்கும். இதிலிருந்து மீள இதிலிருந்து மீள மற்றவர்களின் செயல்களை அவ்வப்போது பாராட்ட ஆரம்பித்தால், மற்றவர்களின் செயல்களை செயல்களை அப்போ அவ்வப்போது பாராட்ட ஆரம்பித்தால் அது முதல் வெறுப்பு இயல்பாகவே குறைந்து போகும். அதன் காரணம் ஆணவமும் குன்றி போகும்.
அதன் காரணம் உள்ளன்பு பெருகும். அது உள்ளொளியை, ஆன்ம ஒளியை பிரகாசிக்கச் செய்து உள்ள சோர்வை நீக்கி, மனச்சோர்வை நீக்கி உற்சாகத்தையும் மட்டற்ற மகிழ்ச்சியையும் அளிக்கும். இந்நிகழ்வுகளும் இவைகளும் ஒரு சேர ஒரே சமயத்தில் நிகழும். ஆகவே ஒருவர் பாராட்ட மறுப்புடன் தம்மை இணைத்து கொள்ளாமல் பாராட்ட மறுப்புடன் தம்மை இணைத்து கொள்ளாமல் பாராட்டும் தன்மையுடன் தம்மை இணைத்து கொண்டால் அதுவே தெளிந்த அறிவின் அடையாளமாகவும் மற்றும் தொடர்ந்த உற்சாகத்தின் அனுபவமாகவும் அவர்களிடம் என்றென்றும் இருந்து கொண்டிருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக சமயக்குரவர்களின் ஒருவரான திருஞான சம்பந்த பெருமான் அவர்களின் வாழ்க்கையை இங்கு காண்போம். ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு சிவஸ்தலங்கள் தோறும் சென்று அங்குள்ள இறைவன் மற் இறைவனை பற்றியும் மற்றும் இறைவியை பற்றியும் போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே வந்திரு இருந்திருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார். அதாவது அவர் சதா சர்வகாலமும் தம்மை பாராட்டும் தன்மையுடனே இணைத்து கொண்டதால் ஸ்தலங்கள் சிவஸ்தலங்கள் தோறும் சென்று இறைவனின் புகழை பாடுவது ஒன்றே அவரது வாழ்வின் குறிக்கோளாக இருந்திருக்கிறது. இறைவன் மீது காட்டிய அவ்வன்பின் காரணம், இறைவன் மீது செலுத்திய அவ்வன்பின் காரணம் சுத்த சிவஜோதி அவர் அகத்தினுள் உள்ளொளியாக பெருகி வியாபிக்க உள்ள சோர்வு முழுவதும் அறவே நீங்கி தெளிந்த அறிவின் அடையாளமாக இருந்து கொண்டு தெளிந்த அறிவின் அடையாளமாக இருந்து கொண்டு உற்சாகத்தை தொடர்ந்து ஞானசம்பந்த பெருமானால் அனுபவிக்கவும் முடிந்தது. அதன் காரணமே அதன் காரணமே எல்லா ஸ்தலங்களும் செல்லவும் முடிந்தது அவரால். இதற்கு மேலும் ஒவ்வொரு பத்து பதிக பாடல்களின் இறுதியில் ஞானசம்பந்த பெருமான் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே என்று முடிப்பதை பார்த்தால் அவர் தம்மைத்தாமே புகழ்ந்து கொள்வது போல் மேலோட்டமாக தோன்றும்.
உண்மையில் தான் புறத்தில் கண்ட சிவஜோதியே தம் அகத்திலும் அகத்திலும் உள்ளொளியாக இருந்து வியாபித்து கொண்டிருப்பதையும், மேலும் அதன் அருளாலேயே அவன் புகழ் பாடப்பட்டு கொண்டிருப்பதையும் அவன் அருளாலேயே அவன் புகழ் பாடப்பட்டு கொண்டிருப்பதையும் உணர்ந்ததினால் திருஞான சம்பந்த பெருமான் புறத்தில் போற்றிய பாடிய தம் இறைவனை புறத்தில் போற்றி பாடிய தம் இறைவனை தம் அகத்தினுள் தம் நாமமாகவே, அதாவது ஞானசம்பந்த பெருமான் ஞானசம்பந்தன் என்ற நாமமாகவே விளங்கி கொண்டிருக்கும் இறைவனை போற்றி பாராட்டவே ஞானசம்பந்தன் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே என்னும் வரிகளை பதிகமாக்கி சேர்த்துள்ளார். கிறிஸ்துவ மதத்தில் சொல்லப்படும் praise the Lord praise the Lord என்பதும், இஸ்லாம் மதத்தில் சொல்லப்படும் எல்லா புகழும் இறைவனுக்கே எல்லா புகழும் இறைவனுக்கே என்பதும் கூட அவ்வாறு சொல்பவர்களின் உள்ளச்சோர்வை போக்கி சொல்லும்போது இவ்வாறு சொல்லும்போது சொல்பவர்களின் உள்ளச்சோர்வை போக்கி அவர்களுக்கு தொடர்ந்த உற்சாகத்தை அளித்து மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவே இவ்வார்த்தைகள் அவர் அந்த அந்தந்த மதங்களில் சேர்க்கப்பட்டுள்ளது என்று கூட பொருள் கொள்ளலாம். ஸ்ரீ குருபியோ நமக.